அம்மா அன்னைக்கு என்ன தெனாவட்டு பாருங்கம்மா, ஆர்த்தி எப்படி சுத்துறாளுங்க. எல்லாம் இவளுங்க சொல்லி கொடுத்ததாம்மா அண்ணி ஆடுறா அப்படி.
இடி இப்ப சும்மா ரெடி, அவ நேரம் என்னத்த பண்ண எல்லாம் என் கிறக்கும். நீ வேற அடிப்பட்டு இப்படி கிடக்குற, இன்னும் கொஞ்ச நேரம் சும்மா இரு, இல்லைன்னா உனக்கு கவனிச்சிக்க மாட்டா. அண்ணன் கிட்ட ஒண்ணுக்கு ஒன்பதா சொல்லி தனி கொடுத்துட கூட்டிட்டு போனாலும் போயிடுவா.
ஆமாம்மா அதுவும் சரிதான்.
ஆமாடி, புத்திசாலியா யோசி. நம்ம காரியம் ஆகணும்னா அவளை கொஞ்ச நாள் கைக்குள்ள போட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா உனக்கு யார் சேவை செய்வாங்க? நானே வயசாகி புத்தி கிட்டி தேஞ்சு போய் கிடக்க, என்னால உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே செஞ்சு கொடுக்க முடியுமா? அவ்வளவுதான் அதட்டி உதட்டி செஞ்சு கொடுக்க முடியும். நீ கம்முன்னு கடை, உன் வாயை வச்சுக்கிட்டு கேட்டு விட்றாத.
ஏ சின்ன பொண்ணு, உன் மாமியாரும் நாத்து சேர்ந்து என்னவோ காதுல ஓதுறாங்கடி. அடுத்து என்ன பிளான் பண்ண ரெடி ஆயிட்டாலுங்களோ தெரியல. ஆமாக்கா, சின்ன பொண்ணுக்கு அடுத்தது எப்படி ஆப்பு வைக்கலாம்னு ரெடி பண்றாளுங்க போல இருக்கு. ஆத்தாலும் மவளும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு.
அக்கா, அவளுங்க செய்யக்கூடிய ஆளுங்க தான். அவளுங்க மூஞ்சி மோரையை பார்த்தாலே தெரியல. அடுத்தது என்ன பிளான் போட்டு வச்சிருக்காளுங்களோ, என்ன வச்சு செய்ய போறாளுவ.
என்ன சின்ன பொண்ணு, உன் நாத்துக்கு முடியல, கால் நடக்க முடியல, அதை நடக்க முடியலன்றா இம்புட்டு நேரமா நின்ன ஆயாலும் மவளும் வார்த்தை படிக்கிறாளுவ.
ஏடே பாரடி, அந்த குண்டச்சியும் அந்த நாலு முடியும் சொல்லி கொடுக்குறாள் போல இருக்கு உன் அன்னிக்காரிக்கு. நம்ம கொஞ்சாச்சும் நடிப்பு போட்டு அவளை நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும் பாத்துக்கோ. இல்லைன்னா அவளுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து உன் அன்னிக்காரி அட்டத்துல ஏறி உட்காந்து பாடி.
எம்மா அதுவும் சரிதாம்மா. இவளுங்க கூட சேர்ந்து சேர்ந்து அன்னிக்கறிக்கு வாய் அதிகம், எல்லாமே அதிகமாச்சுக்கா. இவ இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு தீம்பே கிடையாது. இவளுங்க தான் எல்லாம் சொல்லி கொடுக்காவ அன்னைக்கு. அன்னைக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, பாவம் அது பச்சை புள்ள.
ஆமாடி, உன் அன்னிக்காரி பச்சை புள்ள, நீ பால் புட்டி எடுத்து உன் அன்னிக்காரிக்கு ஊட்டு. வாய் மூடியா, அவளும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. அவளும் சரியான வில்லி தான். அதுக்கு மேல வில்லிங்க அவளுங்க ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்து கூத்தடிச்சு நம்ம குடும்பத்தை ஒன்னா இல்லாம சின்ன பின்னமா ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டாளுங்க. உன்னை அந்த வீட்டு வீட்டு தோட்டத்தை கங்கணமா கட்டி வச்சிருக்காளுங்க. ஞாபகத்தை வச்சுக்கிட்டு அவளுக்கு கிட்ட எப்படி இருக்குமோ சூதானமா நடந்துட்டு போ.
ஏடி நாத்து, என்னடி கால் வலிக்குதுன்னு சொன்ன, இம்புட்டு நேரமா நின்னுட்டு கிடக்க, இப்பெல்லாம் உனக்கு கால் வலிக்கலையோ?
இதே எனக்கு வலிச்சா என்ன வலிக்கல என்னன்னா, போய் உன் வேலையை பார்க்க வேண்டியது தானே. ஒன்று அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குதோ அதை வந்து எட்டி எட்டி பார்க்க வேண்டியது, என்ன பேசுகிறாங்களோ புரண்டி புரண்டி பேசி மற்றவங்க கிட்ட பேசி சொல்லி காட்ட வேண்டியது. போங்கடி வீட்டுக்கு.
ஏடே, உன் வாய் கொழுப்புக்கு தான் இப்படி அடி வாங்கி நிக்க. இன்னும் உன் வாய் அடங்கலையா? இன்னும் எப்படியெல்லாம் நீ வாங்கி சின்ன பட போற பாத்துக்கோ. சும்மா வம்பு கேட்கிற, ஒழுங்கா வாழ்ந்த பாரு பைத்தியக்காரி. அதை விட்டுட்டு ஆ ஊட எங்களை வேற சொல்லி கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்கா. இவ அப்படியே சொல்லி கொடுக்காம வாயாலும் அவளும் அப்படி எப்படி கதை போட்டு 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 சின்ன பொண்ணை பாவம் கொடுமைப்படுத்துறீங்க. அது எனக்கு தானே தெரியும். மூடிட்டு போடி உள்ள.
எடி குண்டச்சி, என் மாவா அடி வாங்கினா போது, நீ போ பொத்திட்டு. உன் வேலை என்ன அதை போய் பாரு. அங்க வீட்டுல இருக்க வேலையை விட்டுட்டு வந்துட்டா. உன் மாமியார் கறி என்னதான் பண்றாலோ உன்னை பார்க்காம ஊர் கதையை போய் கேட்டுட்டு வான்னு சொல்லி அமைச்சாலும் என்னாவோ. போடி போய் வேலையை பாருங்கடி, ரெண்டு பேரும் இத்து போனவளே.
அடியே கேள்வி, யாரை பார்த்து அப்படி பேசுற? ஒழுங்கா மரியாதை பேசுக்கோ. போனா போது வயசுல மூத்தவன் பார்த்துட்டு கிடக்க, என்ன கோபப்படுத்தி பார்க்காத. அப்புறம் வாயில என்ன வருமோ வண்ட வண்டியை பேச விட்டுருவான் பாத்துக்கோ. பார்க்க இவளுக்கு எம்பிட்டு யாத்தமா இருக்கு, அம்புட்டு கொழுப்பு இம்புட்டாயும் என்ன தெனாவட்ட பேசுறாள் வாயாவும் அவளும். இவளுங்கெல்லாம் எங்க அடுக்க போறாளுங்க? இன்னும் அடக்க இன்னும் சரிப்பட்டு வராது. இவளுங்களால எப்படி அடுக்கணுமோ அப்படி அடக்கணும்.
எடியே போதும், போங்க வீட்டுக்கு போதும், எங்களை வறுத்து கொட்டிட்டு போதும், போங்க வீட்டுல போய் சோழிய பாருங்க. வந்துட்டா நாலு முடி வச்சுக்கின்னு டிங்கு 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 நாட்டிட்டு.
எங்க கேள்வி, எங்க வீட்டுக்கு போகாம உன் வீட்டுல உட்காந்து என்ன விருந்தா சாப்பிட போறோம் அப்படி நீ முடிஞ்சு போட்டு தான் மறு வேலை பாப்பேன். மூஞ்சி மகர கட்டியும் பாரு. நீ சொன்னா சொன்னாலும் நான் எங்க வேலையை பார்க்க தான் போறோம். நீ கம்முன்னு மூடிட்டு போ உள்ள.
ஆமாம் ஆமாம், இந்த முகர கட்டிக்கு விருந்து வேற வச்சு போடுவோம். போங்கடி வீட்டுக்கு.
ஏட்டி நாத்து, உனக்கு வயசுல மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு உன் அம்மா சொல்லி கொடுக்கல? என்ன இம்பிட்டு வாயாடுற? என்ன பார்க்க வந்தாங்க ராணிக்காவும் நாள் முடியும். நீ ஒன்றும் அதிகமாக பேச தேவையில்ல. கம்முன்னு நீயும் ஆயலும் அவளும் கம்முன்னு நில்லுங்க, இல்லை உள்ள போங்க. சும்மா வந்து இருந்துக்குன்னு என் கூட்டாளி எல்லாம் பேசி வைக்காதீங்க, அப்புறம் சரி இருக்காது பார்த்துக்கோங்க.
ஆமாடி சின்ன பொண்ணு, இவங்களுக்கு அப்படியே அவங்க அம்மா சொல்லி கொடுத்துட்டா நல்ல புத்தி. அதை பாத்தியா நல்ல புத்தி இங்கே கிடக்கா, மாச கணக்கு இல்ல வருஷ கணக்கா இங்கே கிடக்கா, டின்னு மாதிரி ஓடி போய் கிடக்கா. இவன் நல்ல பேச்சு வேற கொடுத்து மவளை வாழ வைக்க போறா. நீ வேற ஏற்கனவே வீங்கி போன பண்ணு, அதுல வேற அடி போட்டு இன்னும் ஊதுனா போல ஊதி போயிருக்கு புசுவானா மாதிரி. இதெல்லாம் பேச வேற வந்துச்சு. கொண்டு பூசணி கொண்டு பூசணி.
எம்மா பாரும்மா, இவளுங்க ஏற்கனவே நான் அடிபட்டு வந்திருக்கேன், எப்படி நேரம் நிக்க வச்சு என்னை கால் நோவு கணக்கா பேசுறாளுவம்மா.
ஏட்டி மருமோளே, எல்லாம் சொல்லி கொடுத்து வேடிக்கை பாப்பியே என்ன? அதுக்காக தான் வர சொன்னீங்களா இவங்க ரெண்டு பேரும் நீ?
எத்தே சரி இருக்காது பார்த்துக்கோங்க. அவங்க எப்பயும் போல தான் வந்தாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வருவீங்கன்னு அவங்களுக்கு என்ன சுவாசியமாக பார்த்துட்டு வந்தாங்க? சும்மா போங்க, ரெண்டு பேரும் போய் உள்ள உக்காருங்க.
ஆமாமா, நீ லேசப்பட்ட ஆள் இல்ல, எல்லாம் சொல்லியிருப்ப. என் மாமி நாத்து வருது, எதனா வந்து ஒண்டக்கா ரெண்டக்கா பேசுங்கக்கா, அப்பதான் அவளுங்களை வெறுப்பேத்த முடியும்னு சொல்லி கொடுத்துருப்ப. அதனால தான் வந்து பண்ணு தின்னும் வந்து இங்க பேசிட்டு கிடக்காளுவ.
எத்தே போதத்த, என் கூட்டாளி எல்லாம் நீங்கள் ஒன்றும் அசிங்கப்படுத்த தேவையில்ல. கம்முன்னு உள்ளே போங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்துக்கோங்க, சரி இருக்காது இன்னைக்கு.
ஏடி ஏண்டி எதுக்கத்தாலும் என்கிட்ட பேசிட்டு கிடக்க? உன் கூட்டாளி வசம் முதல்ல வீட்டுக்கு அனுப்ப பாரு. அதை விட்டுட்டு என்கிட்ட வம்புக்கு நிக்கிற நீ என்ன திமிரு உனக்கு?
எண்ணி தயவு செஞ்சு உங்களை அனுப்புங்க அண்ணி, கூட கூட எங்களால் பேச முடியல.
அதான் பேச முடியலன்னு தெரியுதுல்ல, அப்புறம் ரெண்டு பேரும் மூடிட்டு நிக்க வேண்டியதானே. ஏன் நாங்க பேசினா நடுவுல வம்படியா நீங்க வாரீங்க, கம்னு நிக்க வேண்டியதானே.
ராணிகா, இவனுங்க இப்படிதான், அவளுங்க பேச்செல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. போங்க வீட்டுக்கு போய் சோழியை பாருங்கக்கா. இவளுங்க கிட்ட வெட்டிக்காத பேச்சுனா உங்களுக்கு என்ன வரப்போகுது? போங்கக்கா, போய் பாருங்க வேலையை. இவளுங்க கிடக்குற ஆளுவ.
இப்படி இருக்கிறப்ப இந்த நிலைமைக்கு இப்படி ஆட்டம் ஆட்டுறாளுவ, இன்னும் நல்ல நிலைமையில இருந்தா எப்படி ஆட்டம் ஆட்டுவாளுவ. ஆயாலும் அவளும் சேர்ந்துட்டு வாங்கக்கா நம்ம போலாம், நம்ம சோழியை போய் பார்க்கலாம். இதுங்க கிட்ட வெட்டி கடை பேசவ நம்மள நேர்ந்துட்டு இருக்காங்க. மூஞ்சி மொகரையும் பாரு. வாங்க போலாம். சரியா சொன்ன நாலு மணி வா, நம்ம கிளம்பலாம், போலாம் வீட்டுக்கு. வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு, இவளுக்கிட்ட சண்டை போடவா நம்ம வந்தோம். வா போலாம். போனா போது பார்த்துட்டு போலான்னு வந்தா எம்படு திமிரி இவளுங்களுக்கு.
ஆமாமா, அப்படியே பார்க்க ஒரு கிலோ ஆப்பிள், ஒரு கிலோ மாதுளம்பழம், திராட்சை, அண்ணாச்சை எல்லாம் வாங்கிட்டு வந்தாளுவ. அப்படியே மாவ அடிபட்டு போய் கிடக்கணும். மூஞ்சி மகரே பாரு, வேறு கையை வீசிட்டு வந்துட்டு விண்ணாரம் வேற உங்களுக்கு.
ஆமா ஆமா, உன் மவ கிட்ட கேட்டுக்கு ஆப்பிள் அண்ணாச்சி தாளம்பி எல்லாம் வாங்கிட்டு வரோம். அடியே போடி, உன் பொண்ணை பார்க்க வந்தே ஒரு பெரிய விஷயம். இதுல வேற எல்லாம் வாங்கி சீரோட கொண்டுட்டு வராங்க. வாடி நாலு மணி நம்ம போலாம்.
குந்தாணி எம்படி திமிரு பாரு, என்ன பேச்சு பேசுறா?
ஆமாம்மா, அந்த குந்தாணி 4 முடி எம்படி பேச்சு பேசுகிற உடம்பு சரியாகட்டும், அவங்களுக்கு வச்சுக்கிறேன் பாருமா கச்சேரி.
ஏ நாத்து, நீ கச்சேரி வச்சுக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். ஆரத்தி எட்டு எம்பிட்டு நேரமாச்சு, உள்ளே போய் பெட்ரூம்ல தூங்கு. அதை விட்டுட்டு ஆயாலும் அவளும் சேர்ந்து இன்னும் எந்த குடும்பத்தை கூட்டடிச்சு கிடக்கலான்னு பாக்கீங்க. போங்க ஒழுங்கா.
இருக்குடி உனக்கு, என் மாவன் மட்டும் அப்புறம் பேசிக்கிறேன். வாமா நம்ம போலாம் உள்ள.
சம்மந்திம்மா, அதான் பொண்ணு வந்துட்டாங்களே, எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க, எங்கள் மருமக்களை நாங்களே கூட்டிகிட்டு போய் பார்த்துக்குறோம்.
அப்பாடி, நல்ல வேலை தொல்லை தப்புச்சு. இதே சாக்கில் இவ ஓடிட்டானா எனக்கும் நிம்மதி, இந்த வீட்டுக்கு பிடிச்ச சனியனும் ஒளிஞ்சிச்சின்னு நினைப்பேன்.
இப்போ எப்படி அனுப்ப? போங்க, அதெல்லாம் ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு அப்புறம் யோசிப்போம் அனுப்ப. போங்க, ஃபர்ஸ்ட் போய் ஜோலியை பாருங்க. இங்கே உட்காந்து சோப்பாவை தேக்கிட்ட விட்டுட்டு போங்க, உங்க வீட்டை போய் சேருங்க.
பாருடா, உன் மாமியார் கிழவிக்கு எம்படி ஏத்தம். நம்ம உட்காந்துக்கிட்டு இவ சோப்பாவை தேய் தேன்னு தேக்கம் போல இருக்கு. என்ன பேச்சு பேசுறா பார்த்துக்கோ குந்தாணி கிழவி. இவளெல்லாம் நம்பி எப்படி வருவா? போய் நம்ம ஒரு முடிவே வட்டிக்குவோம் பாபா. இவளை வரமாட்டா.
எத்த என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நாத்து போய் எங்க வாழணுமா இல்லையா? ஆவுன்னு எப்போ பார்த்தாலும் இவ்வளோ இங்கே வச்சுக்கிறேன் இங்கே வச்சுக்கிறேன்னு பேசிட்டே கிடைக்கீங்க. இங்கே வச்சுக்கிற மாதிரி உங்க நாத்தை மட்டும் வச்சுக்கோங்க, நானும் போறேன். நாத்து எப்போ போறாள் அவ மாமியார் வீட்டுக்கு, அப்போ நான் வந்து சேர்றேன்.
அப்படி போடுமா, இவளுங்களுக்கெல்லாம் அப்படி பண்ணாதான் வலிக்கு வருவாளுங்க. பாத்தியா அன்னைக்கு சண்டையில் என்ன மண்டே மண்டே ஆட்டினாளுங்க அனுப்புறேன்ட்டு. இப்போ என்ன ஏத்தத்தில் பேசுகிறாளுங்க பார்த்துக்கோ. கொஞ்சம் உடம்பு இன்னும் நல்லா முடிஞ்சிச்சுன்னா இவளுங்களை பிடிக்க முடியாது. இன்னும் எம்பட்டு வாயாடுவாளுங்க. இவளெல்லாம் எங்கள் வீட்டுக்கு சரிப்பட்டு வர மாட்டாமா. இவளை அறுத்து விடுது அறுத்து விடுதான். நான் கிளம்புறோம், வாடா போகலாம் அவனே.
அடியாத்தி, நாம ஒன்று நினைச்சா இவங்க ஒன்று நினைக்கிறாங்களே, காரியமே கெட்டு போயிடுமே. இவங்க போயிட்டாங்கன்னா எப்படியாச்சும் உங்களை தடுக்கணுமே. இந்த நாத்தையும் சேர்த்து திக்கான காலி பண்ணி வச்சாதான் நாம இங்கே நிம்மதியாக இருக்க முடியும். இவ்வளோ வச்சுட்டு நம்மளால சமாளிக்க முடியாது சாமி. எதனா ஒரு பிளானை போட்டு ஃபர்ஸ்ட் இவ்வளோ இங்கேருந்து விரட்டணும் பார்த்துக்கோ. எப்படின்னா இந்த நாட்டை இங்கேருந்து விரட்டணுமே. சின்ன பொண்ணு எதனா யோசி, சீக்கிரமா மண்டியை தீத்தி ஒரு நல்ல யோசனையாக கொண்டுட்டு வா. அப்பதான் இந்த நாத்தை உங்களோட கிளப்பி அனுப்ப முடியும். அதை வச்சுட்டு இங்கேயே வச்சு என் உயிரை வாங்கலான்னு இவ இருந்துருவா.
சரி சின்ன பொண்ணு, நாங்கள் வாரோம். இவளுங்கெல்லாம் வர பாரு முடிவு தெரியல. சரி நாங்கள் என்ன முடிவோ எங்கள்கிட்ட போய் எடுத்துக்கிறோம்.
எம்மா ஏம்மா இம்பிட்டு அவசரப்படுறீங்க? கொஞ்சம் பொறுங்க. நாத்து இப்பதானே வந்திருக்கா. ஒரு வாரம் வச்சு உடம்ப சரியாக்கி உங்க வீட்டுக்கு அனுப்புறோம். அது வரைக்கும் நீங்களும் இங்கே இருங்க.
ஏ மருமோளே, நீ என்ன அவங்கள இங்கே இருக்க சொல்ற? நாங்கள போய் கிளம்புன்னு சொன்னேன். இங்க இருந்தா என் பொண்ணை கரிச்சு கொட்டிட்டே கிடப்பாளுங்க. என் பொண்ணு எப்படி இழைச்சி போயிட்டா எப்படி குணமாவா? கம்முன்னு மூடிட்டு போ உள்ள. அவங்க போனா போறாங்க.
எத்த நீங்க கொஞ்சம் வாயை மூடுங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியல, வயசாயிடுச்சுல, கம்னு ஓரமா நில்லுங்க. அதை விட்டு சும்மா சின்ன சின்ன வாழ்க்கையில சும்மா கும்மி அடிச்சுட்டு கிடக்காங்க. நாத்து மட்டும் வாழ்ந்து புள்ள குட்டியெல்லாம் பெற்றுக்க கூடாது. என்ன என்னமோ உங்களுக்கு நல்ல அம்மாவா புத்தி சொல்லி புருஷன் வீட்டுக்கு அனுப்புவாங்களா பெயர். அதை விட்டுட்டு சும்மா நோண்டிட்டே கிடக்கீங்க. முடிஞ்சு போன சண்டைக்கு வாரமா அப்படி போய் நில்லுங்க.
ஏட்டி மருமோளே, இந்த விஷயத்துல நீ குறுக்க வராத. கம்முன்னு போய் நில்லு. உன் சோழி நடக்கும் அதை பாரு. பொங்கணுமா, வீட்டை தொடச்சமா பெருக்கணுமா, என் மாமியாரும் நாத்துக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சோமா அப்படின்னு கடை. அதை விட்டு கூட அதிக பிரசங்கித்தனமா எதுவும் பேசி வைக்காத. கம்முன்னு போ உள்ள.
வயசுல சின்ன பொண்ணு எவ்வளோ பக்குவமாக எடுத்து சொல்லி பேசுது. அப்பயும் எங்கன்னா கேட்குறாள்வா பாருங்க. இதெல்லாம் சரிப்பட்டே வராது. இதுங்கெல்லாம் திருதாத மூதேவிங்க. இதுங்களெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. பாவம் சின்ன பொண்ணு, நீ இதுங்க கிட்ட மாட்டிட்டு முழிக்கிற.
ஆமாம்மா வாங்க நாங்கள் போகலாம். இவங்கெல்லாம் திருந்த மாட்டாளுங்க. இவ்வளோ வந்து அவள் அம்மா கறியை அனுப்பவும் மாட்டா. நாம சும்மா போய் நம்ம சோழியை பார்க்கலாம். அச்சோ இவங்க போயிட்டாங்கன்னா காரியமே கெட்டு போயிடுமே. இவங்களை போக விடாம தடுக்கணும். அப்பதான் இங்கே இருந்தாங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே இவளை பேக் பண்ணி அனுப்ப முடியுமே. எப்படியோ உங்க கை கால் அழைச்சி வீந்தாச்சு இங்கே இருக்க வைக்கணும். போனா போதும், இதுங்களுக்கும் சேர்த்து பொங்கி கொட்ட வேண்டியதுதான் ஒரு வாரத்துக்கு. அண்ணே கொஞ்சம் பொறுமையா இருங்க அண்ணே. நீங்களும் ஒரு வாரம் இருங்க. நாங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி நாத்துக்கு நல்ல புத்தி சொல்லி உங்க கூட அனுப்பி வைக்கிறேன். என்னோட பொறுப்பு. வாங்கண்ணே, நீங்களும் அம்மாவும் உள்ள சும்மா வீண்டு புடிவாடை பிடிக்காதீங்க. இதுங்களுக்கு தான் கூறு கட்டுதுங்களுக்கு ஒன்றும் புரியல. மண்டியில மசாலாவே கிடையாது. இதுங்கெல்லாம் பேச்ச வந்துருச்சு. வாங்கண்ணே நீங்க உள்ள.
அண்ணி போட்டு விடுங்க, என்ன கெஞ்சிட்டு கிடைக்கீங்க? போங்க, ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணுங்க.
ராதிகா, நீ பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லம்மா. நான் கேட்டுதான் கிடந்தேன். உடம்பு சரியான உடனே உங்க மாமியார் புருஷன் கூட போய் வீடு சேரு, குடும்பத்தை எடுத்து கட்டி நல்ல நாட்டு. அதை விட்டுட்டு இங்கே இருக்கலாம் எல்லாம் முடிவு பண்ணாத. அம்மா கூட சேர்ந்துக்குன்னு புரியுதா? ஒழுங்கா போ.
அண்ணே நீயும் நானும் உங்க கூட சேர்ந்துட்டு என்ன இப்படி பண்ற? நான் இருக்குது உனக்கு என்ன அம்புட்டு பாரமா போச்சானே, ஏன்னா இப்படி பண்ற?
அம்மாடி ராதிகா, நான் யாரு கூட சேர்ந்து எம்புட்டு ஒன்றும் பண்ணல. நல்லா புரிஞ்சுக்கோ. என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். சும்மா இந்த அம்மாக்கு வயசாயிடுச்சு, இவங்க பேச்ச கேட்டுட்டு உன் வாழ்க்கை வீணாக்கிக்காத. ஒழுங்கு மாதிரியே போய் புருஷன் கூட வாழற வழியை பாரு.
அது ஒன்றும் இல்லை ராதிகா, அவன் பொண்டாட்டி மயக்கத்தில் பேசுறான். அவன் பொண்டாட்டி சொல்லி கொடுக்க கொடுக்க இவன் ஆடுறான்ல, அதுக்கு தான் அவன் கடந்தா போறான். நீ வா, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, இது கொஞ்சம் கூட சரியில்லை. நீங்க தான் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டு கிடக்கீங்க. அதை விட்டுட்டு அறிகுறி சொல்ல வந்தாலும் என் பொண்டாட்டி கூட்டு வை வையின்னு வைறீங்க. வைஞ்சாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி அமைதி தான் இருப்பா. நீங்க சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கா. நீங்க தேவையில்லாத அவ வாழ்க்கை கெடுப்பீங்க. அதை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு லேசப்பட்ட ஆள் கிடையாது. ஒழுங்கா தங்கச்சி அவங்க வீட்டுக்கு அனுப்புற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு சும்மா புடிவாதை புடிச்சிட்டு இருக்காதீங்க. நான் பிடிச்ச முயலுக்கு நாலு காலுன்ட்டு.
எல்லாம் உங்க அம்மா கொடுக்குற இடம் தாங்க. உங்க அம்மால தான் அவ கெடுறா. இல்லைன்னா நாத்தெல்லாம் எப்படியோ போய் வாழ்ந்துருப்பா. அதை விட்டுட்டு உங்க அம்மா சும்மா இல்லாமல் இங்கே வச்சுட்டு உட்காந்துக்கிறேன் இங்கே வச்சுட்டு உட்காந்துக்கிறேன்னா என்னத்த பண்ண முடியும்? அவங்களும் எவ்வளோ தூரம் தான் இறங்கி போவாங்க. பாருங்க, போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை சொல்லுங்க அவங்களும் இங்கே இருக்க சொல்லி.
அத்தை மாப்பிள்ள, நீங்க இங்கே இருங்க. என் தங்கச்சி கூட உடம்பு சரியான உடனே உங்க கூட அனுப்பிச்சு விட்றேன். அது வரைக்கும் இங்கே பொறுமையா இருங்க எனக்காக, சரிங்களா?
சரிப்பா, நீ இவ்வளோ தூரம் சொல்லிட்டு மேலே அதுக்கு மறுபேச்சு இருக்கா? நாங்கள் அது வரைக்கும் இங்கே இருக்கோம். உங்கள் தங்கச்சி உடம்பு சரியானாலும் முதல்ல அனுப்பணும்ப்பா, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் வர முடியாது அதை முடியாதுன்ட்டுலாம் உன் தங்கச்சி கோலம் கட்டக்கூடாது, அவங்க அம்மா அது கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கக்கூடாது. இப்பயே பார்த்துக்கோ.
அப்பா ஒரு வேலையை எப்படியோ உங்களை இங்கே இருக்க வச்சாச்சு. இனிமேல நாத்தை எப்படி கலப்பணுமோ அப்படி கழுப்பி அவங்க வீட்டுக்கு அனுப்பாம ஓயக்கூடாது நாம.